இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று தாய் திரு அவையானது புனித வின்சென்ட் பவுல் அவர்களை நினைவுகூர நமக்கு அழைப்பு விடுக்கிறது. நான் கடந்து வந்த பாதைகளை திருப்பி பார்க்கிற போது எண்ணற்ற ஆலயங்களில் இயன்ற அளவிற்கு இறைவனிடத்தில் அமர்ந்து உரையாடி இருக்கின்றேன். அப்படி நான் கடந்து வந்த ஒவ்வொரு ஆலயங்களிலும் என் மனதை தொடுகிற வகையில் செயல்பட்ட ஒரு இயக்கம் என்றால் அது வின்சென்ட் பவுல் சபையினர். கல்வி அறிவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து பல இடங்களில் கல்வி பெற வாய்ப்பில்லாத, வசதி இல்லாத குழந்தைகளை தேடி கண்டுபிடித்து அவர்களுக்கு கல்வி உதவித்தொகை கொடுப்பதையும், பல ஏழை எளியவர்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு உணவு கொடுக்கின்ற பணியை முன்னெடுப்பதையும் முழு மூச்சாக இவர்கள் செய்ததை பல ஆலயங்களில் நான் கண்டிருக்கிறேன். இந்த செயல்களுக்கெல்லாம் அடித்தளமாய் அமைந்தது வின்சென்ட் பவுல் அவர்களுடைய வாழ்வு. தன்னுடைய வாழ்வில் ஏழ்மை குடும்பத்தில் பிறந்து வேறு வழி இல்லாமல் கல்வியறிவு பெற முடியாது என்ற சூழலில் ஆடு மாடுகளை மேய்க்கின்ற பணிக்கு சென்றவர் அவர். இந்த ஆடு மாடுகளை மேய்க்கின்ற பணியில் அவர் ஈடுபட்ட போது அதை கண்ட ஒரு நீதிபதி, உதவி செய்கிறேன், இவரை படிக்க அனுப்புங்கள் என பெற்றோரிடம் சொல்ல, அடுத்தவரின் உதவியால் கல்வி அறிவை பெற்றுக்கொண்டவர். தான் பெற்றுக்கொண்ட கல்வி அறிவின் நிமித்தமாக பலருக்கும் இந்த கல்வி அறிவை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் இயன்ற அளவிற்கு கல்வி பெற இயலாத நிலையில் இருக்கிறவர்களை தேடி கண்டுபிடித்து அவர்களுக்கு கல்வி அறிவு கொடுப்பதற்காக பல வழிகளில் பல விதமான உதவிகளை முன்னெடுத்தவர். இவருடைய அடிச்சுவட்டில்தான் இன்று ஆயிரக்கணக்கான பங்கு ஆலயங்களில் பலரும் இணைந்து இத்தகைய பணியை முன்னெடுத்து கொண்டிருக்கிறார்கள். இயேசுவை அறிந்து கொண்ட அவர் இயேசுவின் மீது அன்பு கொண்டவராய் அந்த இயேசுவை அறிவிக்கின்ற பணியில் தன்னையும் இணைத்து கொண்டு இந்த இயேசுவை அறிவிப்பதன் வாயிலாக ஏழை எளியவர்களை தேடிச் சென்று அவர்களுக்கு பலவிதமான பணிகளை அவர் முன்னெடுத்திருக்கிறார். இவரை நினைவு கூறுகிற இந்த நன்னாளில் இன்றைய முதல் வாசகமானது, இஸ்ரேல் மக்கள் அடிமைத்தனத்திலிருந்து மீண்டு வந்து தங்களுக்கென தங்களிடம் இருப்பதை கொண்டு ஒரு ஆலயத்தையும் குடியிருப்புகளையும் அமைத்து கொண்டு வசித்த போது மிகவும் பாதுகாப்பான மதில் சுவரெல்லாம் அவர்களிடத்தில் இல்லை. ஆனால் கடவுள் அவர்களிடத்தில் சொல்லுகிறார், நான் வருகிறேன், உங்கள் நடுவில் வந்து குடிகொள்வேன், உங்களுக்கு நெருப்பு தூணாக நான் இருப்பேன், உங்களை பாதுகாப்பேன் என்ற வார்த்தைகளை உதிர்க்கிறார். உண்மையிலுமே நாம் வாழுகிற சமூகத்தில் நலிவுற்ற நிலையிலிருந்து பல்வேறு தேவைகளில் தங்கள் தேவைகளை பூர்த்தி கொள்ள செய்ய முடியாத நிலையில் இருக்கக்கூடிய பலருக்கும் உதவுகின்ற ஒரு மனிதராக கடவுள் இருக்கிறார். கடவுள் நாம் வாழுகிற சமூகத்தில் இருக்கிற நலிவுற்றவர்களை பேணி பாதுகாப்பதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறார். இறைவன் கொடுக்கக்கூடிய இந்த அழகிய வாய்ப்பை கண்டுகொண்டவர்களாக நீங்களும் நானும் நமது வாழ்வை அமைத்து கொள்ளத்தான் இன்றைய இறை வார்த்தை நமக்கு வலியுறுத்துகிறது. பல நேரங்களில் இருப்பதை இல்லாதவரோடு பகிர்ந்து இறைவன் விரும்புகிற மக்களாக வாழ வேண்டும் என்று நாம் எண்ணலாம். ஆனால் இந்த எண்ணத்திற்கு தடையாக இருப்பது நம்முடைய தேவைகள். நமக்கே ஆயிரக்கணக்கான தேவைகள் இருக்கின்ற போது நாம் எப்படி மற்றவருக்கு உதவ முடியும் என்ற மனநிலை நம்மில் பலரிடத்தில் மேலோங்கலாம். அப்படி மேலோங்குகிற போதெல்லாம் இதயத்தில் நிறுத்திக் கொள்வோம். இருப்பதை இல்லாதவரோடு பகிர்கிற போது கடவுள் நம்மை பாதுகாப்பார், நம்மை கண்காணித்துக் கொள்வார், அவர் நம்மை கரம்பிடித்து வழிநடத்தி செல்வார். இன்று நம்மிடம் இருப்பது நேற்று நம்மிடம் இல்லாத ஒன்று. ஆனால் இன்று இதை இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறார் என்றால் இதை இல்லாதவரோடு பகிர்ந்து வாழ வேண்டும் என்பதற்காகவே இறைவன் கொடுத்திருக்கிறார் என்பதை உணர்ந்து கொண்டு வாழ்வில் வருகிற இன்ப துன்பங்களை அடிப்படையாக வைத்து கிடைப்பதனைத்தும் எனக்கு மட்டும்தான் என்ற ஒரு மனநிலையோடு பயணிக்காமல் இருப்பதை இல்லாதவரோடு பகிர்ந்து பல ஏழை எளியவர்களுக்கு உதவிகள் பல செய்து அந்த உதவிகளின் வாயிலாக இறைவனின் பணியில் நீங்களும் நானும் இணைந்திடவே இன்றைய நாள் இறை வார்த்தை நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இன்று நினைவு கூறுகிற புனித வின்சென்ட் தே பவுல் அவர்களின் பெயரால் பல மனிதர்கள் இணைந்து ஆன்மீக பணிக்கும் அறப்பணிக்கும் இயன்றளவிற்கு உறுதுணையாக இருக்கிறார்கள். அவர்களுள் ஒருவராக நீங்களும் நானும் நம்மை இணைத்து கொள்வோம். இயன்ற அளவிற்கு உதவிகளை அடுத்தவருக்கு முன்னெடுத்து இயேசுவின் பாதையில் இன்னும் ஆழமான உறுதியான நம்பிக்கையோடு இணைந்து பயணிக்க இன்றைய நாளில் இறையருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.